இந்த எளியவன் பொறுப்பேற்றதற்கு பிறகு மாண்புமிகு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு உயர்கல்வித்துறையை இன்னும் மிக சிறந்த துறையாக, எதிர்கால இளைய தலைமுறைக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு துறையாக உயர்நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற முதல்வருடைய எண்ணத்தை ஈடேற்றக்கூடிய வகையில் உயர்கல்வித்துறையினுடைய உயர் அதிகாரிகளோடு கூடுதல் செயலர் மற்றும் நம்முடைய உயர்கல்வித்துறை மன்றத்தினுடைய துணைத் தலைவர் மதிப்பிற்குரிய விஜயகுமார் சார் அவர்களோடு கலந்து பேசி தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்களை 4 மண்டலங்களாக பிரித்து திருச்சி, இன்றைக்கு கோவை, மதுரை, சென்னை என்று 4 மண்டலங்களாக பிரித்து 4 பகுதிகளிலும் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள், பல்கலைக்கழகங்களுடைய உறுப்பு கல்லூரிகள், கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள், அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய உறுப்பு கல்லூரிகள், அதில் அரசு கல்லூரி, உதவி பெறும் கல்லூரி, சுயநிதி கல்லூரி, பிஎட் கல்லூரி என்று உயர்கல்வித்துறையினுடைய அனைத்து அம்சங்கள் அடங்கிய அனைத்து நிலையிலான கல்லூரியினுடைய நிர்வாகத்தினுடைய உயர் அதிகாரிகள், அலுவலர்கள், பணியாளர்கள், பெற்றோர், ஆசிரியர், மாணவர் என்று அனைத்து நிலையிலும் உள்ளடங்கியவருடைய கருத்துக்களை கேட்டு, கோரிக்கைகளை கேட்டு, மனநிலை அறிந்து இன்னும் சிறப்பாக இந்த துறையை வழிநடத்த வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் ஒரு வார காலத்திற்கு முன்பு திருச்சியிலே துவங்கினோம். இரண்டாவது நிகழ்ச்சி இன்றைக்கு கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் இந்த நிகழ்ச்சி நடக்கிறது. உள்ளிட்ட எங்கள் துறையினுடைய கூடுதல் செயலர், தொழில்நுட்ப ஆணையர், கல்லூரி கல்வியகத்தினுடைய ஆணையர், மாவட்ட ஆட்சித்தலைவர், உயர்கல்வி மன்றத்தினுடைய வழிகாட்டுதல் குழு துணைத் தலைவருடைய மனநிலை என்னவென்றால், என்னதான் உயர்கல்வித்துறையுடைய உயர்நிலை பொறுப்புகளில் அதனுடைய கடமைகளில் நாங்கள் இருந்தாலும் என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன கோரிக்கைகள் தர இருக்கிறீர்கள் என்ற கருத்தை கேட்டு அறிந்து அதன் பிறகு அதன்படி செயல்படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கமாக உங்களை நாடி தேடி வந்திருக்கிறோம். அதில் கோவைக்கு இருக்கிற சிறப்பு, மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்னதை போல் பல்வேறு சிறப்புகள் உள்ளடங்கிய கோவை மாவட்டம் இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பை தருவதற்கு தலைநகர் சென்னையை அடுத்து ஒரு மாநகரம் உண்டு என்றால் அது கோவை என்ற பெருமிதம் எங்களுக்கு இருக்கிற காரணத்தால் தான் இரண்டாவது நிகழ்ச்சியாக இந்த கோவை மண்டலத்துக்கு நாங்கள் வருகை தந்திருக்கிறோம். தமிழ்நாடு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு மருத்துவத்துறை, விளையாட்டுத்துறை, தொழில்துறை அல்லது தொழில் முனைவோர்களை மாநில அளவில் ஈர்ப்பதற்கான பணிகள், உயர்கல்வித்துறை என எல்லா நிலையிலும் உச்சடத்தில் இருந்தாலும் கூட உயர்கல்வித்துறையை இன்னும் உயர்நிலைக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற முதலமைச்சருடைய எண்ணத்தை ஈடேற்றக்கூடிய வகையில் தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் கலந்தாய்வு கூட்டமாக உருவாக்கி இருந்திருக்கிறோம். இந்திய அளவில் இன்றைக்கு உயர்கல்வித்துறை தமிழகம் 47% தாண்டி 48 தொடுகிற நிலை. அகில இந்திய அளவில் இந்தியாவுடைய உயர்கல்வி 28%, தமிழ்நாடு 47%. ஒன்றிய அரசுடைய நோக்கம், ஒன்றிய அரசுடைய எதிர்பார்ப்பு 2030 50% எட்ட வேண்டும். எனவே ஒன்றிய அரசு 2030 எதிர்நோக்கி செல்லுகிறது. தமிழ்நாடு இன்றைக்கே 47 தாண்டி விட்டது என்று சொன்னால் உச்சத்தில் இருக்கிற துறை உயர்கல்வித்துறை என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்பேற்பட்ட நிலையை எட்டுவதற்கு உறுதுணை புரிந்த உங்கள் அத்துணை பேருக்கும் மனமார்ந்த நன்றிகளை, பாராட்டுகளை, வாழ்த்துக்களை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எண்ணம் துணை முதல்வருடைய ஆசை இல்லை, இல்லை பேராசை. இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களை நீங்கள் ஒப்பிட்டு சொல்லுவதை விட உலக நாடுகளில் முன்னேறிய நாடுகள் தொழில்நுட்பத்தில், தொழில் கல்வியில், தொழில் முனைவோரில் உலக நாடுகளை, முன்னேறிய நாடுகளை நீங்கள் கண்டெடுத்து ஆய்வு செய்து அந்த நாடுகளுக்கு இணையாக தமிழ்நாடு வந்தது என்ற பெயரை எட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு முதலமைச்சர் இட்டிருக்கிற கட்டளை. அதை செயல்படுத்த உங்களை நாடி தேடி வந்திருக்கிறோம். எனவே வந்திருக்கிற நீங்கள் தொடர் அமர்வுகளாக இங்கு நடைபெற இருக்கிறது. மாலை 6 மணி வரை இந்த நிகழ்ச்சி தொடர்கிறது. எந்தெந்த நிலையில் என்று சொன்னால், நாங்கள் முன்னதாக குறிப்பிட்டதை போல பல்கலைக்கழகங்களுடைய டீச்சிங், அதாவது பேராசிரியர் பெருந்தகைகள், விரிவுரையாளர்கள், கௌரவ விரிவுரையாளர்கள், நான் டீச்சிங் ஸ்டாஃப், ஆசிரியர் பணி அல்லாத அலுவலர்கள், அவர்கள் மூன்று நிலையில் பல்கலைக்கழக அளவில், கல்லூரி அளவில், தொழில்நுட்ப கல்லூரி அளவில், அதாவது பொறியியல் கல்லூரி அளவில், எனவே எல்லா நிலையிலும் இருக்கக்கூடியவர்கள் மூன்று நிலையாக அரசு கல்லூரி, உதவி பெறும் கல்லூரி, தனியார் கல்லூரி, தனியார் கல்லூரியை சார்ந்தவர்கள், சுயநிதி கல்லூரியை சார்ந்தவர்கள், அதனுடைய செயலர், தாளாளர் போன்றவர்கள் எல்லாம் வருகை தந்து பல்வேறு இடங்களில் அதற்கான ஆலோசனைகளை எங்களுக்கு கோரிக்கைகளை வைத்தவண்ணம் இருக்கிறார்கள். அந்த வகையில் teaching staff, நான் டீச்சிங் ஸ்டாஃப், அதுபோல் சுயநிதி கல்லூரியினுடைய தாளாளர்கள், செயலர்கள், அதை தொடர்ந்து தொழில் முனைவோர், என்னதான் மாணவர்களை பல்வேறு திட்டத்தின் கீழ் நாம் பயனாளிகளாக சென்றடை வைத்தாலும் அவர்களுக்கு வேலை வாய்ப்பை தருகிற நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள், அந்த தொழில் நிறுவனங்களை சார்ந்த முதன்மை வாய்ந்தவர்கள், அதிகாரிகள், HR மற்றும் அதனுடைய நிறுவனத்துடைய தலைவர்கள், செயல் தலைவர்கள், இவர்களையெல்லாம் கூட எங்களுடைய அமர்வுகளில் வரவழைத்து எது போன்ற மாணவர்களை எந்த தகுதியுள்ளவர்களை எதிர்பார்க்கிறீர்கள் என்ற கருத்தையும் இந்த தொழில் முனை அந்த தொழில் நடத்தக்கூடிய உரிமையாளர்களிடம் நாங்கள் கருத்துக்களை கேட்டறிந்து அதேபோல் மாற்றுத்திறனாளி மாணவர்கள் ஒரு அமர்வுகளாக அமர வைக்கப்பட்டு அவர்கள் மேற்கல்வி கொள்வதில் என்னென்ன இடர்பாடுகள் என்பதை கண்டறிந்து மாணவர்களை பயிற்றுவிக்கின்ற பெற்றோர்கள் அவர்களையும் தனி அமர்வுகளாக அமர வைத்து அவருடைய கருத்துக்களையும் நாங்கள் கேட்டறிந்து, இங்கே வரவேற்புரையாற்றிய அருமை சகோதரி சொன்னதை போல 7.5% 7.5 அந்த இடஒதுக்கீட்டில் படிக்கிற கிராமப்புற மாணவர் உயர்கல்வியை படிக்கும் போது என்னென்ன இடர்பாடுகள், சாதக பாதகம் என்ன, ஏற்பு என்ன, மறுப்பு என்ன, இவைகளையெல்லாம் நேருக்கு நேராக நாங்கள் கண்டறிந்து கேட்டறிந்து, அதேபோல் தமிழ் புதல்வன் திட்டத்தில் பயன் பெறக்கூடியவர்கள், புதுமை பெண் திட்டத்தில் பயன்பெறக்கூடியவர்கள், இவர்களையெல்லாம் கருத்துக்களை கேட்டறிந்து அதில் இருக்கிற இடர்பாடு என்ன. நான் முதல்வன் திட்டம் தமிழ்நாடு முதலமைச்சருடைய மிக அருமையான ஒரு கொள்கை திட்டம். அந்த திட்டத்தில் படிக்கிற மாணவர்கள் என்னென்ன நன்மை தீமைகளை அடைந்து வருகிறார்கள், என்ன கோரிக்கைகளை சொல்ல வருகிறார்கள் என்று திருச்சியிலே பல ஆய்வுகளை நடத்தி பல்வேறு உள் கருத்துக்களை நாங்கள் கேட்டறிந்தோம். திருச்சியில் நான் பேசும்போது சொன்னேன், வந்திருக்கிற உயர் அதிகாரிகள், நாங்கள் உயர் பொறுப்பாளர்கள், ஆட்சித்தலைவர் உள்ளிட்டோர் வந்திருந்தாலும் நீங்கள் எங்களுக்கும் சில கருத்துக்களை சொல்லுகிற இடத்தில் வந்திருக்கிற மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்று நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்சி பெற்ற மாணவர்களிடத்தில் திருச்சியில் சொன்னேன். அந்த அளவிற்கு அவர்கள் நமக்கு கருத்துக்களை தருகிறார்கள். எங்களுக்கு இப்படி செய்யுங்கள், இப்படி செய்தால் இன்னும் நன்றாக இருக்கும் என்று. ஆக நாங்கள் உங்களிடம் கருத்துக்களை சொல்ல வந்தோம் என்பதை விட உங்கள் கருத்துக்களை கேட்டறிய உயர்நிலை கல்விக்குழு இங்கே வருகை தந்திருக்கிறது. நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்சி பெற்று இன்றைக்கு அதனால் பலனடையக்கூடியவர்கள், அது சுய தொழிலோ அல்லது தனியார் நிறுவனங்களை சார்ந்த தொழிலோ, அந்த பிளேஸ்மெண்ட் திட்டத்தில் பலன் பெற்றவர்கள் இன்றைக்கு என்ன நிலையில் இருக்கிறார்கள், அவருடைய கருத்து என்ன, அவர்கள் கடந்து வந்த பாதை என்ன, அவர்களால் எதிர்கால நான் முதல்வன் திட்டத்தில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு நாம் செய்ய இருக்கிற மேற்கொள்ள இருக்கிற நடவடிக்கை என்ன, இவைகளையெல்லாம் கலந்து பேசி கருத்தறிந்து அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு இந்த உயர்கல்வியை எடுத்துச் செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் வெள்ளை மனதோடு திறந்த மனதோடு கருத்துக்களை கேட்க வந்திருக்கிறோம். எனவே அந்த கருத்துக்களை உள்வாங்கி வந்திருக்கிற நீங்களும் உங்களுடைய பெயர், நீங்கள் வகிக்கக்கூடிய பொறுப்பு, நீங்கள் வந்திருக்கிற நிறுவனம், இவர்களை சொல்லி உங்கள் கருத்துக்களை சுருக்கமாக சொன்னால் அவைகளை ஏற்று எதிர்காலத்தில் நாங்கள் உயர்நிலை கல்வியின் சார்பாக, உயர்கல்வியின் சார்பாக அந்த பணிகளை செய்வதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்து, பல அமர்வுகள், அந்தந்த அமர்வுகளுக்கும் உரிய கருத்துக்கள் வழங்கப்படும், கருத்துக்கள் கேட்கப்படும். அதன் அடிப்படையில் ஒரு இனிய நிகழ்ச்சியை இந்தியாவின் மான்செஸ்டர் என்று புகழப்படுகிற மாநகராம் கோவை மாநகர் இந்த நிகழ்ச்சியை இரண்டாவது நிகழ்ச்சியாக நடத்துவது உயர்கல்வித்துறைக்கு பெருமை. அந்த வாய்ப்பை வழங்கிய தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் ஏற்பாடு செய்த மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் மனமார்ந்த பாராட்டுகளை, வாழ்த்துக்களை எங்கள் குழுவின் சார்பாக தெரிவித்து அனைவருக்கும் வணக்கம் கூறி இந்த முகாமை தொடங்கி வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வருகை மாலை நேரத்திற்கான வரவேற்பு. மூன்றடி நடந்து முகமன் கூறுவது தமிழர் தரும் வரவேற்பு.
எமது உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மேலும்
அன்போடு அழைக்கின்றோம்.
உயர்ந்து நிற்கும் உயர்கல்வித்துறையை உச்சம் தொட வைக்க மாண்புமிகு முதலமைச்சரின் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தங்கள் மேலான கருத்துக்களை கூற வந்துள்ள தனியார் கல்லூரி முதல்வர், தாளாளர்கள், பணியாளர் சங்கங்களை உருவாக்கிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவர்களின் திறனை அதிகரிக்க நான் முதல்வன் திட்டத்தை கொண்டு வந்தார்.
கோயம்புத்தூர் ரீஜன் சார், இது ஒரு இண்டஸ்ட்ரி ரீஜன் மற்றும் உயர் கல்விக்கான ஒரு மையமா தொடர்ந்து வருகிற ஒரு ரீஜன். இந்த ரீஜன்ல பல்வேறு டெவலப்மெண்ட்ஸ் நாங்க பார்க்குறோம் சார். இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்டோட கூடிய ஸ்கில் டெவலப்மெண்ட் மற்றும் ஒரு மிகப்பெரிய ஒரு உயர்கல்வியில லாஸ்ட் 2 இயர்ஸ்ல ஒரு மிகப்பெரிய ரெவல்யூஷன் நம்ம சொல்லலாம் சார். நம்ம ஹையர் எஜுகேஷன் என்ரோல்மெண்ட் ரேஷியோ நம்ம பல்வேறு திட்டங்கள் காரணமாக நம்ம புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம் மற்றும் ரீசெண்டா நம்ம போன 2 வருஷமா நம்ம லான்ச் பண்ண உயர்வுக்கு படி திட்டம், இந்த திட்டங்கள் காரணமாக நாங்க அரசு பள்ளிகள் மட்டும் நம்ம ட்ராக் பண்ணும்போது 95%க்கு மேலாக நம்ம 12th class முடிச்சுட்டு நம்ம மாணவ மாணவிகள் வந்து உயர்கல்வியில இன்னைக்கு பதிவு பண்ணிட்டு இருக்காங்க சார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் ஆஸ்பெக்டா நாங்க பாக்குறோம். இந்த மாதிரி சூழ்நிலையில எக்ஸ்பெக்டேஷன்ஸ், நம்ம ஸ்டூடெண்டோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து நல்லா ஒத்துழைப்பு கொடுத்துட்டு ஒரு மிகப்பெரிய அளவுல இந்த திட்டங்களோட சக்சஸ்க்கு எல்லாருமே நம்ம இன்னைக்கு ரீசனா இருக்காங்க. இன்னும் இது இந்த சிஸ்டம் வந்து ஈகோ சிஸ்டம் நம்ம டெவலப் பண்ணி நம்ம இண்டஸ்ட்ரீஸ், நம்ம கோயம்புத்தூர் ரீஜன், இந்த வெஸ்டர்ன் தமிழ்நாடு ரீஜன் எல்லாமே இண்டஸ்ட்ரியலைஸ் ஆகி பல்வேறு புது புது இண்டஸ்ட்ரீஸ், ட்ரெடிஷ்னல் இண்டஸ்ட்ரீஸ் வந்து இங்கே டெக்ஸ்டைல், பம்ப் இண்டஸ்ட்ரி அந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் இருந்த காலகட்டத்தை மாறி இன்னைக்கு வந்து IT industry, electronic vehicles, semiconductors, defence industries அதிகமாக வரக்கூடிய ஒரு ரீஜனாக இது மாறி இருக்கு. இந்த மாறுகின்ற சூழ்நிலைக்கு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ரெடி பண்ற அளவுக்கு நம்ம எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நம்ம எல்லாருமே இதுல அவங்களும் they are also taking initiatives. மீண்டும் இது இம்ப்ரூவ் பண்ணி நம்ம ஸ்டூடெண்ட் கம்யூனிட்டிக்கு நம்ம மாண்பு முதலமைச்சர் வைக்கிற $1 ட்ரில்லியன் எக்கானமி நோக்கி நம்ம ஸ்டூடெண்ட் கம்யூனிட்டி ப்ரிப்பேர் பண்றதுக்கு நம்ம எல்லா ஸ்டேக் ஹோல்டர்ஸ்க்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த யூஸ்ஃபுல்லான கருத்தரங்கம் வந்து கோயம்புத்தூர் சூஸ் பண்ணதுக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் கோயம்புத்தூர் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.